So hi guys, இன்றைக்கி என்ன விழா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் பாருங்கள். போக போக சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து நான் வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். சரி, மறக்காமல் வீடியோ எல்லாருமே பாருங்கள். மறக்காமல் சேனலில் வந்தால் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovai brother. Okay guys, மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஸோ ஹாய் கைஸ், இன்னைக்கு இதோட விழா என்னென்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஃப்ரெண்டோட மேரேஜ் திருநெல்வேலி போகிறோன்னு ட்ரெயினில். ஸோ அதனால் இன்றைக்கி ஆஃப் நைட்டு நம்ம ஷிஃப்ட்டு ரெகுலராக ஷிஃப்ட்டு இன்றைக்கி ஆஃப் நைட்டு இந்த வீக்கில். அடுத்து நம்ம ஷிஃப்ட்டு நான் சேஞ்ச் பண்ணணும், அதாவது டே ஷிஃப்ட் வரணும். டே ஷிஃப்ட் வந்துட்டு நாளைக்கு ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு பர்மிஷன்லேருந்து ட்ரெயினில் போகிற மாதிரி பிளானு. ஸோ அங்கே கொஞ்சம் நேரத்துலேயே போய் டிக்கெட் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு விடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தேதி இருபத்தேழு. ஸோ அங்கே இருபத்தெட்டாந்தேதி மேரேஜ். அவனுக்கு டைம் பத்தரை டு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். சரி ஓகே கைஸ், போய் தூங்கிட்டு நாளைக்கு டே ஷிஃப்ட் போயிட்டு ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு சாயந்தரம் இப்போ போகும்போது விளாக் பண்ணுறேன். Okay guys, bye. So hi guys, அதே மாதிரி தான் போகும்போது விளாக் பண்ணலான்னு சொல்லியிருப்பேன். எங்கே டைமே இல்லை, ஃபுல் நைட்டாக ஆஃப் நைட்டு முடிச்சுட்டு டே ஷிஃப்ட் வந்துட்டு மறுபடியும் டைம் இல்லை. குளிச்சுட்டு வந்து அங்கே ட்ரெயினே வந்து ஏழரைக்கு கிளம்பிடு. Train ஏழரைக்கு கிளம்பிடு. நம்ம அஞ்சு மணிக்கு இங்கேருந்து ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு கிளம்பி டிக்கெட் எடுத்தால் தான், ஏன்னா அன்ரிசர்வில் போகிறோமா, அதனால் முன்னாடியே டிக்கெட் எடுத்தேன். ஏன்னா அதுக்கு அட இடம் இருக்காது அப்படின்னாங்க. நாங்கள் முன்னாடியே போயிட்டு ஆறு மணிக்கு போயிட்டோம். ஆறரை, ஆமாம் ஆறு அஞ்சு முக்கால் இருக்கு. அங்கே போய் டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கி ஏழரைக்கு தான் ட்ரெயின் எடுத்தாங்க. அங்கேயே சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். சரி விழா பாருங்க. இல்லை அவங்க வீடியோதா சும்மா யூடியூப்பில் போடுறதுக்கு. ம் ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் சீட்டில் உட்காந்துட்டுக்கிறேன். எஸ்கலேட்டர்லேருந்து ஏறி ஜங்ஷன் வரதே புதுசாக தான் இருந்தது. ஓகே கைஸ், நான் க வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னுமே அந்த லக்கேஜை தூக்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்கப்பா.
டிராஃபிக் ஃபுல்லாக இருக்குது. இப்பவுமே பாருங்க டிராஃபிக் எப்படி இருக்குதுன்னு. சுரேந்திரண்ணா, நம்ம வரும்போதே ஃபுல் டிராஃபிக்கு. இப்போ குறுக்கால வேற கார்காரன் வேற. நிக்குமா? எவ்வளோ நேரம்? எவ்வளோ நேரம்?
Your attention please.
என்னடா ஏதோ காமிக்கிறீங்கன்னு நினைக்க வேண்டாம். அது உண்மையாலுமே அது சரக்கு பாட்டில் தான். அது ஏன் வந்து நான் காமிச்சேங்கிறது சொல்கிறேன். நாங்கள் திருப்பூர் தாண்டி ஈரோடுக்கு போயிட்டுருக்குறோம். ஈரோட்டில் ட்ராவல் ஆகிட்டுருக்குறோம். அந்த நேரத்தில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பேர் ஏறினாங்க ட்ரெயினில். ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் அன்ரிசர்வ் தானே, நம்ம அங்கே உட்காரு இங்கே உட்காரு நம்ம சொல்ல முடியாது. ஆல்ரெடி உட்காந்துருக்குறாங்க வேணால் சொல்லலை, ஆல்ரெடி உட்காந்துருக்குறாங்க நீங்கள் போங்க அப்படின்னு. ஆல்ரெடி உட்காந்துருந்தீங்க என்ன பண்ணிட்டாங்க, இறங்கிட்டாங்க. அங்கே ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்து சரியான போதை, போதையில் நல்லா சாப்பிட்டாங்க. சரி, நாங்கள் கீழே வந்து நாலு நாலு பேர் உட்காரணும். அந்த சைடு நாலு பேர், இந்த சைடு நாலு பேர் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டோம்னா இந்த மேலே வந்து லக்கேஜ் வைப்போம் இல்லையா, அதில் வந்து பேக் மட்டும் தான் வைக்கணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஒரு சைடு உட்காந்துட்டாங்க. எனக்கு ஆப்போசிட்டில் மேலே படுத்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு மேலே நேராக ஒருத்தர் உட்காந்துருக்கிறதா சரியான பஞ்சாயத்து பண்ணி விட்டான். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சாப்பிட்டு மேலே போய் நல்லா படுத்து தூங்கிட்டா. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. நான் அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து, ஃபோர்த்தில் உட்காந்துக்கிறவன் மாட்டிட்டான். தேர்டு வந்து லேசாக தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் செகண்ட் எங்களுக்கு ஒன்று. நான் வந்து நல்ல வேளை பாருங்கள், அங்கே சாப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். முதல்ல நான் சாப்பிட்டு கை கழுவுறதுக்காக வெளியே வந்துட்டேன். அதனால் இன்னொருத்தர் நல்லா சௌகரியமாக கிட்டுன்னு சொல்லிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கால் வச்சு சாப்பிட்டு இருந்தார். நான் அப்போ அப்பவும் பார்த்து நான் கொஞ்சம் அங்கே வெளியே போயிட்டேன், கை கழுவுறதுக்காக போயிட்டேன். ட்ரெயினில் பாத்ரூம் ஏரியாவுக்கு கை கழுவுறதுக்கு போயிட்டேன். அப்போ என்னாச்சுன்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, அந்த மேலே போதையில் இருக்கிறவனுக்கு ஒன்றும் தெரியல, நிதானமே தெரியல. அவன் என்ன பண்ணிட்டான், ரெஸ்ட் ரூம் போயிட்டான். ஆனால் கீழே உட்காந்துருந்தவனுக்கு என்னாச்சு, சரி வாட்டர் can தான் மேலே ஏதோ ஊற்றிட்டான், வாட்டர் can மூடி இருக்குது, அது மேலே லீக் ஆயிடுச்சாட்டக்குது, அதான் மேலெல்லாம் சிந்திடுச்சு, ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே லீக் ஆயிடுச்சு. சரி அவன் தண்ணி நினச்சிட்டான். அதுக்கப்புறம் மேலே பார்த்தா வாட்டர் can இல்லை, வாட்டர் can இல்லாமல் எப்படி தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் பார்த்தா யூரின். அந்த இடத்துல கொஞ்சம் சிரிப்பாக இருந்தாலுமே அதை வந்து இந்த மாதிரிலாம் தேவையில்லை. அந்த அன்ரிசர்வில் வந்து சரக்கு அடிச்சுட்டு அது மேலே, அது அத்தனை போதையில் வந்து மேலே ஏறி படுத்து, அங்கே மேலே ஃபேனு வேறு நாலு ஃபேனோ ரெண்டு ஃபேனோ இருக்குது, அது வந்து முட்டு எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இடிக்கி. அது அன்ரிசர்வில் இந்த மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து அந்த பையன் ரொம்பவுமே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டா, வேற ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் தான் கூட வந்தவன் வந்து பெட்ஷீட் கொடுத்தான் அவன் பெட்ஷீட்டை. அப்புறம் அதுதான் தண்ணியெல்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணாங்க. ரெண்டு பேரும் அவன் யா அவனை கேட்டால் எனக்கு யார் தெரியாது, இவனை கேட்டால் யார் எனக்கு தெரியாது அப்படின்னு ரொம்ப நேரம். அவன் போய் ரெஸ்ட் ரூம் மேலேருந்து ரெஸ்ட் ரூம் போனான் பார்த்தியா, அவன் போய் ட்ரெயினில் லைவ் அந்த உள்ள ட்ரெயினில் வந்து பாத்ரூமில் போய் உள்ளே தாள் போட்டான், லாக் போட்டான். யார் கூப்பிட்டாலும் வரவே இல்லை அவன். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதுக்காக அந்த பாட்டிலை காமிச்சேன். சரி ஓகே கைஸ், பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கலாம். Okay okay.
கிடையாது. ஓ, மாடு ஊதுறதா தண்ணி வந்து ஒழிஞ்சிட்டு இதெல்லாம் கஷ்டம்.
இல்ல இல்ல, அவரால பாவம் ஜீரணிக்க முடியல. அதான்
இல்ல ஆமா, யாராலும் ஒப்ப முடியாது கொஞ்சம்.
இல்ல, நானா இருந்தேன்னா அடிச்சுட்டு இருப்பேன்.
இல்ல, சங்கடம் தானே இது.
ஆமா.
சின்ன குழந்தையா இருந்ததுன்னா தெரியாது நம்மளுக்கு.
வேற ஆளா இருந்தா நான் அடிச்சு எட்டு வச்சு வெளில தள்ளிட்டு இருப்பேன். ட்ரெயினோட மொத்த சாவிட மொத்த கேஸ் வாங்கி போறேன். புரியுதா? ஏதோ நடந்துச்சு, மறப்போம், மன்னிப்போம்.
அவருக்கு வந்தா ஏய், நேரத்துக்கு ஏத்தாப்புல நேரத்துக்கு ஏத்த பழமொழி மாத்திக்க வேண்டியது.
ரத்தம் நமக்கு வந்த தக்காளி சட்னி. தக்காளி சட்னி.
வேற என்ன பண்ண முடியும் நம்மளால?
அதான் அது
இப்போ இங்க பிடி சட்டை பிடிச்சி நாலு வருஷம் அடிக்கலாம்.
அடிச்சு செத்து போனான்னா நான் கேஸ் வாங்கி உள்ள போவேன். நீ நல்லா பச்சை பையன் மாதிரி இருக்கிற, நீ வாங்கி உள்ள போவியா?
நமக்கு எதுக்கு தேவையாது?
ஆ,
அந்த டைம் நமக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு நம்ம போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
எதுவுமே யோசிக்காத நான் எதனா ஒன்று பண்ணிட்டு போயிடுவேன். எனக்கு அதை பற்றி எட்டு வச்சுக்கே சொல்லி செத்து போடான்னு கேஸ் வாங்கி போயிடுவேன்.
கோவத்துல என்னாலும் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வி- விளைவுகள் வர்றதை நம்ம யோசிக்கணும் முன்னாடியே.
இப்போ நாங்கள் கோவக்காரனுங்க. நீ வந்து மறக்கிற குணம் இருக்கணும், மன்னிக்கிற குணம் இருக்கணும். விடு, இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ
நீ விட்டா நான் விட்டுறேன்.
நீ தானா பேசுற ரொம்ப கம்முனு விட்றா.
அதை நான் சார்ஜ் கொடுத்தேன்.
இல்ல அது சார்ஜ் போதும் போதும்.
சார்ஜ் இருக்கு போடுங்க.
அங்கேருந்து கொடைக்கானல் போயிட்டு கொடைக்கானல் சென்னைக்கு போனேன்.
ஏய், இதை தாண்டா முதல்ல கேள்வி கேட்டிருக்கணும். அவர் பேசும்போதே கேட்டிருக்கணும், எங்க போனீங்க எங்க போனீங்க கேட்டிருக்கணும்.
ஏன் அவன் நேரம் என் தொல்லை தாங்க முடியலையா?
இங்கேருந்து மதுரை போயிட்டு, மதுரையிலேருந்து கோயம் இது கொடைக்கானல் போயிட்டு, கொடைக்கானல்
உனக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டான் நான்.
இல்ல இல்ல, நான் எங்க போறேன்னு தான் நான் கேட்டேன்.
அட்வைடு.
நான் வேற ஏதாவது கேட்டேன்?
படித்த பையன் சாப்பிட்டு வரணுமே, நீ உலகத்தில் கேட்கும் போது அர்த்தம் புரியாது. நாங்கன்னா இதுவா உன் தொல்லை தாங்கன்னா கம்முன்னு நான் மேலே வரைக்கும் ஒரு ஒரு நேரம் தூங்கிடுவேன்.
மேல போகாதண்ணா, மேல யாருமே விட மாட்டாங்க. மேல வேணாம், நீ கீழே என்ன பண்ணிக்கோ.
ஏய், முதல்ல ரயில்வேல கம்ப்ளைண்ட் பண்ணி முதல்ல எடுக்க சொல்லிருக்கணும். லக்கேஜே வேண்டாம், அதை எடுக்க சொல்லிடணும்.
இவர் இவர் கையெழுத்து போட்டவொடனே உன் கையெழுத்தை போட்டவொடனே நாளைக்கே எடுத்துருவாங்க. நான் அதை சொல்ல, விடிய விடிய நான் தூங்கவே மாட்டேன். விடிஞ்ச பிறகு தான் தூங்குவேன்.
நைட் ஷிஃப்ட் போறீங்களா?
ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனை தம்பி, அதே யோசிச்சு யோசிச்சு நைட்டு தூக்கம் வராது. காலையில் கடையை திறந்த உடனே போட்டுட்டு வீட்டுக்கு இல்லைனா இல்லை ஹோட்டலில் நல்லா தூங்குவேன்.
ஓ, பார்ட்னருக்காண்டி பேசிட்டு இருக்கீங்க.
நோ,
என்ன கடை வச்சிருக்காரு?
ஆ யாரு?
என்ன கடை வச்சிருக்காரு?
ஹோட்டல்.
ஹோட்டல்.
மூணு நாலு ஹோட்டல் இருக்குது. சொந்த வீடு சென்னையில் பதினோரு வீடு இருக்குது.
சொந்த ஊர் சென்னையா?
சென்னை. சென்னை கோர்ட்டு வேலையாக வந்தோம்.
இப்போ கொடைக்கானலுக்கு ஒரு கோர்ட்டு மேட்டராக
அப்படியா?
நான் அட்வைட். நான்
வந்தோம். அந்த கோர்ட்டு இவர் அட்வொகேட்டு அவர் நூறு விஷயமா வந்தாங்க. என் விஷயமா வந்தோம். வந்துட்டு இங்கேருந்து கொடைக்கானல் போயிட்டு கொடைக்கானல் சென்னைக்கு வந்துட்டோம்.
இப்போ போகிறது
நான் தூங்கியே என் ஃபேமிலி கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது.
இப்போ போகிறது மதுரை போயிட்டு, மதுரையிலேருந்து கொடைக்கானல்.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காப்பாற்றுறது தான் தகப்பன். உண்மையாக இல்லைன்னா
ஓகேங்களா? அந்த காசை எவ்வளோ மிச்சம் பண்ணணுமோ அது மிச்சம் பண்ணி நான் வந்துட்டேன்.
பாக்கெட் மணி எப்பா பண்ணி எப்பா தூங்கு எப்பா பேக்.
ஆ கரெக்டு.
அவன் குமார் தான் சொன்னாப்புல.
இது வந்து நம்ம ஃபேமிலிக்காக பின்னால் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஆ பஸ்ஸில் வேணாத்தல, ட்ரெயினில் போயிடலாம், கம்மியாகும்.
கண்டிப்பா.
நூற்றி தொண்ணூறுரூவா தான் ஆச்சு இங்கே மதுரைக்கு. அங்கேருந்து போகிறதுக்கு எவ்வளோ ஆகும்னு தெரியல.
காசு பிரச்சனை இல்லை தல. இங்கேருந்து ட்ராவலிங் மணி நேரம் பார்த்தோன்னா அங்கேருந்து இங்கேருந்து அங்கே இறங்கணும், இங்கே இறங்கணும், அங்கே போகணுன்னாரு. நீ அங்கேருந்து அங்கே
ஆ சில பேர் வந்து என்ஜாயாக இருப்பாங்க,
ஒரு ஜாலியாக இதுவாக பேசுவாங்க.
நம்ம லவ் மேரேஜ்ன்ற கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
பேசிக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப நாளாக வீட்டுக்கு போகாம போய்
தூங்க மாட்டான் நைட்டு.
தூங்காத ரொம்ப வியாதி.
ஆ நைட்டு தூங்க மாட்டான், காலையில் தூங்குவான்.
ஆ போகல தப்பு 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 தப்பு
இல்லை, அதான் சொல்றேன், அவர் தூங்க மாட்டேன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப வியாதி.
இங்கே இருந்துருவான்.
காலையில் தூங்குவான்.
காலைல தூங்கினாலும் நம்ம உடம்புக்கு நமக்கு தெரியாமையே நம்ம நோய் கொண்டு வரும்.
ஒன்று வேற எனக்கு ஒரு தெரிஞ்ச தம்பிக்கிறாடா சபான்னு பேசு பேச அப்படியே இருக்கும்.
அதுக்குன்னா நமக்கு இறைவன் எதுக்கு நம்ம நைட்டு தூங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, எனக்கு ரொம்ப தூக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு.
விட்டுக்கிட்டு போ. ஏன்னா வழி எனக்கு மட்டும்தான் அந்த வழி எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஏதோ யூஸ் பண்ண தூங்காம
ஏன்னா முந்தானத்து வந்தேன்.
குழந்தையும் இல்லை.
முந்தானத்து வந்துட்டு ஈரோட்லேயே ரூம் போட்டு படுத்துட்டேன். படுத்துட்டேன்.
அதனால தான் ஏடிஎம் தூக்குவாங்க.
எனக்கு வேற மாற்றி படுத்தேன்னா எனக்கு தூக்கம் வராது.
இடம் இடம் மாத்திரம் வராது.
ஆமாம், இடம் மாத்துறாலும் சரி, வீட்லேயே சரி, ஹாலில் தான் படுப்பேன்.
அம்மா வீட்டுக்கு போனால் என் குடும்பம்.
வீட்டில் எல்லாம் பெட்ரூமில் படுத்துக்குவாங்க, நான் ஹால் தான்.
இப்போ அவங்ககிட்ட இருக்கிற துட்டியும் அவங்க அம்மா வீட்டில் பிடிக்கிட்டாங்க.
அங்கே படுத்தாதான் எனக்கு நல்லா தூக்கம் வரும்.
தரையில படுத்து அந்த கூரையை விரிச்சு தரையில படுத்தாதான்
கஷ்டப்பட்டுங்கிறான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கின வேலையை எழுதி கொடுத்துட்டு ஊரில் உட்கார வச்சு பார்த்தவன் நான்.
சேம். இல்லைடா, சேம். தலகாணி பெட்ஷீட்டை போடுவேன். பெட்ஷீட்டை போட்டு.
ரெண்டு பெட்டி வந்து அவன்
ம், புரியல. ரயில் ஃப்ரெண்டு.
உள்ளூர்லேயே இப்போம்னா நம்ம ஊர் விட்டு வெளியே போகிறோம் செய்கிறோம்.
அதான் சொல்றேன்ல, நடக்கும். அதுக்காண்டி அதெல்லாம் பாட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்லை, நான்லாம் சென்னையிலேயே தான்.
அன்னைக்கு குழம்பு மட்டும் சாப்பிட்டு போயிட்டு இருக்கணும்.
அப்படி போயிட்டே இருக்கணும்.
இல்லை பத்தியா
கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணல ரெண்டு மூணு இல்லைன்னா சென்னையில் வந்து செட் ஆகாத அந்த மாதிரி ஐயா வந்து பழைய பழைய காலத்தாள்
தல,
ம்
இல்லையா?
அந்த கதையை விடு, அது இந்த விஷயத்துக்கு லாய்க்கு படாது.
ம் அது கரெக்டு தான்.
அது உண்மைதான். அதெல்லாம் நீ சொல்ல எனக்கே தெரியும்.
இங்கே கேளு, அதுக்கு சொல்ல அனுபவம் இல்லை. இங்கே பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் எதனா லவ் பண்ணியிருந்தேன்னா நீ சொன்ன மாதிரி குழம்பு ருசியாக இருந்தால் சாப்பிட்டு போயினே இருக்க வேண்டியது. அதுக்கு என்ன அர்த்தம்? கடிச்சதை என்ஜாய் பண்ணிட்டு போய்க்கிறேன், அவ்வளோதான். யாருக்கும் துரோகம் பண்ணலையா? பொண்டாட்டிக்கு துரோகம் இல்லை, குழந்தைங்களுக்கு துரோகம் இல்லை, குடும்பத்துக்கு யாருக்கும் துரோகம் இல்லை. வந்தது வா வடையா
ஆ ஆ. இந்த
ஆ, அப்படிலாம் கிடையாது.
ரெண்டு இட்லி, ஆ ரெண்டு இட்லி.
அப்படி ஜாலியாக போயிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
நம்ம எஸ்டேட்டில்
ரெண்டு எடுத்து வச்சோன்னு செய்யக்கூடாது. எடுத்து ஒரு அரை ஹவர் வச்சிருக்கணும். அந்த சின்ன போகணும் அது.
இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டில் குரு பயிற்சி ரெண்டாவது கோயில் எதுன்னா பாதி சிவன் கோயில். குரு தனித்தனி அரைப்பட்டியாக வழி சிவனும் குரு நேருக்கு நேராக பார்க்குற ஒரு கோயிலில் குரு தமிழ்நாட்டில் குரு பயிற்சியில் ரெண்டாவது கோயில் ஐம்பத்தாறு.
வைகை ஆறு.
ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வேலை கொடுத்துருக்காங்க.
போறேன்னா ரெண்டு பேரும் தூங்கிடுவாங்க.
இங்கே ஏன்னா அவரை அவர் என்ன சொல்கிறாங்க, இதுதான் கரெக்டான வார்த்தைன்றது. அப்போ
அது என்ன காரணம் தெரியுமா? வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, அவர் நம்பர் நான் வாங்கிட்டேன். நாளைக்கு ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுன்ற பயம்.
அதனால சொல்கிறாரோ? சரி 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 சரி. சாப்பாடு வந்துச்சாடா தம்பி?
சொன்னுமே உன் நம்பர் குத்தி அவர்கிட்ட. சப்போஸ் சென்னைக்கு வந்து டைவ் செய்கிறேன்னா அவர்கிட்ட நம்பர் குத்தியா?
அவர் அவர் எப்படி பிடிப்பார்? அவர் எந்த வீட்டில் எங்கே பூந்துக்கிறாரோ, சரி இவர் எங்கே பூந்துருக்காரோ, அவர் எந்த ஊரில் இருக்கிறாரோ, எப்படி தேடுவாங்க?
அதான் சொல்லிட்டீங்க, ஜிபிஎஸ் அதான் வாங்கி வச்சுருவாங்க என்ன?
அதை வாங்குறதுக்கு கூட நம்ம சென்னைக்கு வந்தாக்கா சென்னை ரிச்சி சீட்டில் கம்மியாக வாங்க முடியும். இங்கெல்லாம் வாங்கினா ரொம்ப ரேட் அதிகம்.
நான் கால் பண்ண வந்துருச்சு.
ஏன்னா eight one double two
ம்
double two
eight one double two three seven
three seven three eight.
three eight.
சென்னைக்கு வந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்க.
சரி சரி சரி.
சரி, ஓகே, பாய் போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க, பாய்.
ஆ சரி.
ஆ வரேன் ப்ரோ.
ஓகே
Okay, sorry sorry sorry.
ஆ சரி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பாய்ண்ணா.
நீங்கள் போன போகிற ஐயா தான் மிஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது பயப்படுறாரு. ஓ, நான் சொல்கிறதுக்கு சொல்லாது.
அடிச்சு கட்டணும். ஆமா ஆமா. சரி ஐயா உட்காருங்க.
இந்த செவனப் இருக்கான்னு பார்த்து, செவனப் இருக்கான்னு பார்த்து வந்து
ஆ சரி சரி சரி.
அது சொல்லல, போய் நெஞ்சு கட்டிக்கிட்டு இருந்தது. எங்க இந்த கடையில் இல்லை, கடையே இல்லையே.
பாருங்க, டக்குன்னு கிளம்பிடுவோம்.
ஆயிரம் நிற்பான், பத்து நிமிஷம் நிற்பான்.
இல்லை, டைம் போடல.
டைம் கொடுத்துருக்கோம்.
சரி ஓகே பாய்ண்ணா. அண்ணா
இல்லை சைடில் போட்டுருப்பான் பாரு.
வரணும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
அவர்கிட்ட நம்பர் கொடுங்க. வா, அவர்கிட்ட ஒரு ஜாப் சொல்லிக்கிறாரு. அவர் நான் வார்த்தை விட்டேன், வந்தால் அவருக்கு நாங்கள் செஞ்சு தரோம். நீங்கள் வாங்கி வச்சுங்க. அவர்கிட்ட விட்டா மறந்துடுவார்.
சரி சரி, ஓகே.
இது என்ன ஸ்டாப்னா?
வாஞ்சி மணி
இது ஊர் பேர்
வாஞ்சி மணி
அதுதான் வாஞ்சி ஸ்டாப்பே அதானா? என்ன டவரில் லைட் விட்டு விட்டு தெரியுது. அண்ணா இதாண்ணா போர்டு எங்கே இருக்கு?
போடாங்க போயிடுச்சுல்ல.
போயிடுச்சா?
அவர் ஒன்று
சரி சரி சரி, பரவாயில்ல, அப்படி ஸ்பீடாகுது. யாரோ Train விட்டு இறங்கி நடந்து போயிட்டு இருக்கிறாங்கோ. இது என்ன ஊர்? போர்டு எங்கே இருக்குது? வஞ் வஞ்சி மணியாஞ்சி.
டைம் கரெக்டாக தெரியுமான்னு இதில் டைம் கரெக்டாக தெரியுமா?
தெரியல.
மூணு நாளுங்கிறது தெரியலையே,
ஆ.
மூணு அஞ்சா மாறிடுச்சு.